அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடிக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கனமழைக்கான எதிர்பார்ப்பு தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி, வட தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிக்கு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்று வலு குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கனமழைக்கான எதிர்பார்ப்பு தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நீலகிரி, கோவை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நேற்றைய நாட்கள் கனமழை மிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். நேற்று காலை முதல் மாலை வரை விடாமல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் சென்னை, திருவள்ளூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கனமழைக்கான எதிர்பார்ப்பு தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தற்போது வரை தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி கனமழை பெய்த மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள், அதாவது இந்த மாதங்களில் தற்போது வரை தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல 2க்கும் மேற்பட்ட புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை மிக கனமழை கொட்டியதற்கும் நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.